ஏப்பா இந்த வருஷம் யாரெல்லாம் பரிசு வாங்க போறீங்கன்னு பார்க்க போறோம் ஐ ஜாலி ஜாலி ஐயா சாமி கொலையில இருக்கிற ஐம்பது அடி கிணத்த அசால்ட்டா தாண்டின நம்ம அஞ்சலைக்கு அஞ்சாவது பரிசு நன்றி ஓனரே சூப்பர் டீச்சலா ஓகேடா நாவ மரத்துல இருந்து வந்த நல்ல பாம்ப நாக்கால நக்கி மூக்கால கொத்துன நம்ம சுருட்ட நாலாவது பரிச கொத்திட்டு போறாயா அது நல்ல பாம்பா நான் நாக்கு பூச்சின்னு நினைச்சில கொத்துன சூப்பர் சுருட்ட ஓகேடி ஓகேடி முட்டைய தூக்க வந்த காக்காவ முட்டு சந்தில வச்சு மூச்சு திணற திணற அடிச்ச நம்ம செண்பகம் மூணாவது பரிச தூக்கிட்டு போறாயா வாழ்த்துக்கள் செண்பா கீரிய கீரி விட்டு கத்த விட்டு கெத்து காட்டின நம்ம காளைய ரெண்டாவது பரிச அள்ளிட்டு போறாயா மாமன் கெத்துடி நீ சொத்துடா நரிய ஏமாத்தி நாயை மல்லாத்தி நாலு முட்டைய காப்பாத்தி மூணு குஞ்சு பொரிச்ச நம்ம காந்த கண்ணாடிக்கு முதல் பரிச தட்டிட்டு போறாயா ரீ காந்து